ஒருவன் லைலத்தில் கதிரை இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாளத்தை கொண்டு ஓரளவு முடிவு செய்ய முடியும் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அந்த லைலத்தில் கதிரடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த நாளுடைய அந்த லைலத்தில் கதருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தின் சூரியனுடைய அந்த சிகப்பு நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் லைலத்தில் கதிருடைய இரவில் விழிக்க உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது எரிகற்கள் அந்த இரவில் வீசப்படாது விரட்டுவதற்காக எரிகற்களை எதிர் எரி நட்சத்திரங்களை மலக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது இது மட்டும்தான் சகைகான அடிப்படையில் அல்லாஹருடைய தூதர் அழகி வசல்லம் கதருடைய இரவுக்கு கூறிய அடையாளங்களாக